ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் கண்மணி பேசுகிறேன். இன்றைக்கி நான் ஒரு நல்ல கதையோடு வந்திருக்கேன். அது என்னென்னா, கடவுள்கிட்ட எப்படி வேண்டணும் அப்படிங்கிறதாங்க. என்னடா இது, கடவுள்கிட்ட வேண்டுறதுக்கெல்லாமா கதை சொல்வீங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. இந்த கதையோட முடிவில் அதை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ரெண்டு ஏழை பெண்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு அந்த ஏழ்மையான வாழ்க்கை பிடிக்கவே இல்லைங்க. ஒரு நாள் கடவுள்கிட்ட மனம் நொந்து வேண்டிக்கிறாங்க அந்த ரெண்டு ஏழை பெண்களும். ஒரு பொண்ணு வேண்டா, கடவுளே எனக்கு நிறைய காசு கொடு, அதை நான் மட்டுமே செலவு செய்யணும், யாரும் என்கிட்ட உதவிக்காக கூட காசு கேட்கவே கூடாதுன்னு ஒரு பொண்ணு வேண்டுறாங்க. ரெண்டாவது பொண்ணு, கடவுளே எனக்கு நிறைய பொண்ணும் பொருளும் கூட, அதை வச்சு நான் என்ன மாதிரி ஏழை பெண்களுக்கு நிறைய உதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு ரெண்டாவது பொண்ணு வேண்டுறாங்க. காலங்கள் கடந்தன. ரெண்டு பெண்களுக்கும் வயசும் ஆகுது. அந்த ரெண்டு பெண்களும் ஒரு கட்டத்தில் இறந்தும் போகிறாங்க. கடவுள் அந்த பெண்களுக்கு மீண்டும் மறுஜென்மம் கொடுத்து இந்த பூமியில் பிறக்க வைக்கிறாருங்க. முதல் பெண், அதாவது எனக்கு நிறைய காசு வேணும், அதை நான் மட்டுமே செலவு செய்யணும்னு வேண்டுனா இல்லைங்களா ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு அந்த ஊரில் பிச்சைக்காரியாக பிறக்கிறாங்க. எனக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், நம்ம யாரும் யாசகம் வாங்குறவங்க கிட்ட போய் உதவிக்கு காசு கேட்கவே மாட்டோம் இல்லைங்களா? சரி வாங்க ரெண்டாவது பொண்ணு என்ன ஆனான்னு பார்க்கலாம். ரெண்டாவது பொண்ணு, அதாங்க கடவுளே எனக்கு நிறைய காசு கொடு, நான் கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும்னு வேண்டுனா இல்லையா, அந்த பொண்ணு அந்த ஊரில் மகாராணியாக பிறக்கிறாங்க. சரிதானே? அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும்னா நம்மக்கிட்ட நிறைய நிறைய காசு வேணும். அதை தாண்டி அந்த காசு செலவு செய்கிறதுக்கான அதிகாரமும் நம்மக்கிட்ட இருக்கணும். இது ரெண்டுமே சாதாரண பெண்களுக்கு இருக்காது. ஆனால் ஒரு மகாராணிக்கு இருக்கும் இல்லையா? கடவுள் எப்படி யோசிச்சிருக்கார் பாருங்களேன். அதனால் நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டும் போது நல்லா யோசிக்கணும், நல்லதையே யோசிக்கணும். இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த நல்ல கதையோட அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அன்டில் then bye from உங்கள் கண்மணி.